இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாசம் இருபத்தொன்பதாம் தேதி, வளர்பிறை. சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடம். நாள் முழுவதும் பௌர்ணமி திதி. மரணயோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். மீன லக்னம். நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரம் மாலை பிற்பகல் ஆறு மணி முப்பத்தொரு நிமிடம், அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். சமநோக்கு நாள். சந்திராஷ்டமம் சதயம் பூரட்டாதி. நல்ல நேரம் காலை ஏழரை முதல் எட்டரை வரை, மாலை நாலரை முதல் ஐந்தரை வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் வரை, இரவு ஒன்பதரை முதல் பத்தரை மணி வரை. சுபஹோரைகள் காலை ஏழு முதல் எட்டு மணி வரை, பத்தரை முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து முதல் எட்டு மணி வரை, பின் ஒன்பது முதல் பத்து மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது முதல் பத்தரை மணி வரை. குளிகை காலை ஆறு முதல் ஏழரை மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்னரை முதல் மூன்று மணி வரை. செய்யக்கூடியவை நிச்சயதார்த்தம், சலூனுக்கு செல்லுதல், சமூக கூட்டங்கள் மற்றும் விருந்து விசேஷங்களுக்கு செல்லுதல், திருமணம், தோட்டக்கலை, முக்கிய பிரமுகர்களை சந்தித்தல், மருத்துவ சிகிச்சை, புதிய முயற்சிகள் தொடங்குதல், பயணங்கள், கற்றல், ஷாப்பிங் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை வழக்கு விவகாரங்கள் தவிர்க்க வேண்டும். ராசி பலன். மேஷமின்பம், ரிஷபம் செலவு, மிதுனம் உதவி, கடகம் தெளிவு, சிம்மம் ஆர்வம், கன்னி பயம், துலாம் சிக்கல், விருச்சிகம் பரிவு, தனுசுபாசம், மகரம் உறுதி, கும்பம் மேன்மை, மீனம் பரிவு. ஸ்ரீ குரோதன பைரவர் காயத்ரி. ஓம் கிருஷ்ண வர்ணாய வித்மஹே லக்ஷ்மி தராய தீமஹி தன்னோ குரோதன பைரவ பிரசோதயாத். ஸ்ரீ வைஷ்ணவி காயத்ரி. ஓம் தாஷ்யத்வஜாயை வித்மஹே சக்ரஹஸ்தாயை தீமஹி தன்னோ வைஷ்ணவி பிரசோதயாத்.